காயத்ரி தெரியுறாங்களாப்பா?
ஆ, தெரியுங்க சார், தெரியுங்க சார், இருக்காங்கண்ணே.
போல்டாக தெரியுறாங்க.
Sir, okay sir. தண்ணி வச்சிங்களா?
செல்லக்குட்டி படத்தினை வாழ்த்துவதற்காக மேடையில் அமர்ந்திருக்கிற உதயகுமார், பேரரசு, முரளி, சிற்பி, பயில்வான் ரங்கநாதன் உள்ளிட்ட அத்தனை பேரையும், கதாநாயகன், கதாநாயகி, படத்தின் இயக்குனர் அத்தனை பேரும் வாழ்த்துகிறேன். இந்த படம் வெல்ல வேண்டும் என்பதற்காக நிறைந்த நல்ல மனதுடன் வருகை தந்து மன நிறைந்து வாழ்த்தி கொண்டிருக்கிற நல்லவர்களாகிய உங்களையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எடுத்த உடனே ஒரு அற்புதமான வார்த்தை சொன்னாங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு மரியாதை கொடுங்கன்னா நன்றி வணக்கம் சொல்லிட்டு போய் உட்காரணும். இருந்தால் கூட எனக்கு 12 மணிக்கு சொன்னாங்க. நான் கரெக்டாக 12 மணிக்கு வந்துட்டேன். ஒருத்தரும் இல்லை, பயமாக இருந்தது. அப்புறம் மோகன்ஜி ஆஃபீஸ் போய் உட்காந்து இப்போ ஃபோன் பண்ண பிறகு 1:45 மணிக்கு வந்து 2:30 மணிக்கு ஆரம்பித்து உடனே ஒரு வேண்டுகோள், மேடையில் இருக்கவங்களும் தப்பாக நினைக்கக்கூடாது, நீங்களும் தப்பாக நினைக்கக்கூடாது. நான் 2:15 மணிக்கு ஒரு இடத்துல இருக்கணும், அப்படி தான் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன். பட் இந்த தம்பிகள், இந்த மணிபாய் ப்ரொடியூசர் மணிகண்டன் என்கிற மணிபாய் ஒரு அற்புதமான தம்பி, துணிச்சலோடு ஒரு படம், தமிழ் படம் எடுக்க வந்திருக்கிறார். அவர் வெற்றி பெற வேண்டும், அவர் போட்ட முதலீடு திரும்பி வர வேண்டும். சகாயநாதன் நல்ல சகாயமாக பண்ணி கொடுத்துருக்கார், நல்ல சிக்கனமாக படத்தை பண்ணி கொடுத்துருக்கார். அந்த தம்பியும் இயக்குநராக வெற்றி பெற வேண்டும். இதில் ஈடுபட்டிருக்கிற கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும். என் அருமை நண்பர் சிற்பி, நீண்ட கால நண்பர், அவரும் பேக்ரவுண்டு வாசித்ததாக சொன்னார்கள். ஒரு நல்ல இசையமைப்பாளர், அவரையும் வாழ்த்தி இந்த படம் நல்ல வெள்ள செல்லக்குட்டி தமிழக மக்களுக்கு வெள்ளக்கட்டியாக இனிக்க வேண்டும்.
தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் RV Udhayakumar அவர்களே, இயக்குனர் சங்கத்தின் செயலாளர் பேரரசு அவர்களே, செந்தமிழன் அவர்களே, நாராயணன் என்கிற இசையமைப்பாளர் சிற்பி அவர்களே, பயில்வான் ரங்கநாதன் அவர்களே, இதே மேடையில் ஆங்கரை வந்து இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஆர்டிஸ்டாக இருக்கிற காயத்ரி அவர்களே, இன்னைக்கு பட்டி தொட்டிலாம் அந்த மாதிரி பரவி இருக்கிறாங்க. ஸோ ஆட்டோகிராஃப்லாம் நிறைய பேர் வாங்கிக்கோங்க, நல்லது. இந்த செல்லக்குட்டி படத்தோட இயக்குனர் மணிபாரதி வந்து ஏற்கனவே செந்தான்னு ஒரு படம் பண்ணார்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ பேசுறதுக்கு சில விஷயங்கள் சொன்னார். இந்த படத்தோட இசையமைப்பாளர் வந்து சமீபத்தில் கொஞ்சம் இயற்கை எழுதிட்டாரு, TS முரளின்ட்டு. அதனால் இப்போ இவங்களுக்கு உறுதுணையாக இசையில் நம்ம சிற்பி இருந்து பண்ணி கொடுக்குறாரு. அதனால் அவருக்கு ஒரு கைத்தட்டு ஒன்று பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இந்த படம் வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து ஜெயிச்சாதான் உங்களுக்கு இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரரசு சாரும் உதயகுமார் சாரும் நல்லா நீண்ட சொற்பொழிவாற்றுவாங்க. யார் எதை சொல்லணுமோ அப்போ தான் ரீச் ஆகும். அந்த கேமராலாம் வந்து வெளியில் போடும். நம்மளெல்லாம் நீங்கள் விஐபி, நான்லாம் விஓபி, அதனால் உங்களுக்கு தான் மரியாதை உண்டு. அதனால் நீங்கள் நல்லா பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறத கைத்தட்ட வந்தவன் தான் நான். இப்போ இந்த மாதிரி படங்களுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் வந்து வாழ்த்துறதுங்கிறத ஒரு லட்சியமாக வச்சுருக்கிறாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு நம்ம கைத்தட்டி பாராட்ட தெரிவிக்கணும்.
இருந்துச்சு. ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு. கதாநாயகன் நல்லா இருந்தார். கதாநாயகி நல்லா ஹோம்லியாக அழகாக இருந்தாங்க. படம் நிறைய படங்கள் இப்போ வர்ற படங்கள் பார்க்குறோம். இதில் இந்த படம் ஒரு மேக்கிங் தெளிவாக இருந்துச்சு. சாங்ஸ் ஒரு பாடலும் சரி, பாடலை காட்சி அமைத்ததும் சரி, நல்லா ரசிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி காதல் படம் பார்த்து. இப்போ 96 படம் வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் உள்ள காதல் வந்து எப்போவுமே ரசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைப்பில் தான் அந்த செல்லக்குட்டி கொஞ்சம் முன்னாடி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த ஒரு மேக்கிங், ஸ்பீடாக பண்ணுறதுங்கிறதுலாம் அது ஒரு மேக்கிங் இல்லை. அது மக்கள் ரசிக்கிற மாதிரி பண்ணணும். நம்ம என்ன சொல்ல டேரக்டர் என்ன சொல்ல வரணும் அதை மக்கள் அப்படியே உணரணும். நம்ம ஃபீல் பண்ணுறதை மக்கள் ஃபீல் பண்ணணும். அதை எடுத்து கொடுக்கறது தான் ஒரு இயக்குனரோட சரியான ஒரு, அதான் டைரக்ஷன் தான்.
ஒரு சோக காட்சி எடுத்தோம்னா ஆடியன்ஸை கண் கலங்க வைக்கணும். சீன் அழுதுக்கு இருப்பான், நம்மளால் அப்படியே படம் முடிப்பான் இருப்பான். ஏன்னா அது அது காட்சி ஆக்கிற விதம். இதில் அந்த இது இருந்துச்சு. அந்த ஒரு இயக்குனர் சகாயநாதன் ஒரு இயக்குனருக்கான வேலையை கரெக்டாக அதில் பண்ணியிருக்காரு. பாடல் என்ன சொன்னாங்க, இந்த அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே, அந்த பாட்டு பார்க்கும்போது அங்கே போகுது அப்படியே. ஆக்சுவலி இந்த மாதிரி வேணும்னு டைரக்டர் கேட்டு மியூசிக் போட்டுக்கலாம். இருந்தாலும் அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த பாடலுக்கு இசையமைத்த முரளிதரன்,
கணேசன்.
கணேசன் கணேசன் கணேஷ், இந்த கணேசன் போட்டார்.
அவர் இறந்துட்டார். இந்த மியூசிக் கணேசன்
ஆமாம், ஓகே.
இங்கே தான் உட்காந்து.
கணேசன் அவர்களுக்கு வாங்க மேடம். நீங்கள் விழா நாயகன் நீங்கள் தான், அப்புறம் நாங்களும் உட்காந்துட்டு நீங்கள் தான் இங்கே உட்காரணும். வாங்க கணேசராம், கணேசராம் கொஞ்சம் கை தட்டிக்குவோம். நீங்கள் என்ன மேடைக்குள்ள வரணும். ஓகே, அந்த இசை பாடல் இசை ஒருத்தர் இருந்தால் கூட அந்த படத்துக்கு பின்னணி இசை அமைக்கிறதுக்கு உண்மையிலேயே அதை ஒத்துக்கிட்டு வந்துரு நம்ம என்ன சிற்பி அவர்களுக்கு அங்கே அவர் தான் செல்ல உட்கார. சிற்பி சாருக்கு வாழ்த்துக்கள். செல்லக்குட்டி ஏற்கனவே செல்லமேனு படம், அதுதான் விஷாலுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பமாக இருந்துச்சு, வெற்றி படம் அமைஞ்சிச்சு. அது மாதிரி இந்த செல்லக்குட்டியும் அந்த ஹீரோவுக்கும் சரி, கதாநாயகிக்கும் டைரக்டருக்கு எல்லாருக்குமே ஒரு வெற்றி படமாக அமையணும். இங்கே வந்து எல்லாருமே கொஞ்சம் இறுக்கத்தை உண்டாக்கிட்டாங்க. சிறிய படங்கள் அப்படின்னு ஒரு பயம் வந்துடுறாங்க. படம் நல்லா தான் கண்டிப்பாக ஓடும். நான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு துணை முதலமைச்சராக இருக்கார். அவருக்கு வாழ்த்துக்கள். ஒரு கலைஞர் குடும்பத்திலிருந்து வந்தால் கூட நம்ம திரைத்துறையிலிருந்து அவர் நடிகராக அவர் பயணித்து இன்னைக்கு ஒரு நமக்கு வந்து அவர் நடிகராக தான் நமக்கு அறிமுகம். நம்ம துறையில தான் அவருடைய வாழ்க்கை பயணித்தது. இன்றைக்கி அந்த நடிகர் ஒரு துணை முதலமைச்சராக ஆகிருக்கிறது நமக்கு எல்லாருக்குமே மகிழ்ச்சியான விஷயம். உதயகுமார் சார் சரி, ராஜன் சார் அவர்களும் இந்த சிறு படங்களுக்கு எப்படி காப்பாற்றுறது, அது தேட்டருக்கு எப்படி மக்களை வரவழைக்கிறது. அது இன்னொன்று பார்த்தா இன்றைக்கி தயாரிப்பு சங்கத்தில் ஒவ்வொரு சங்கமாக கூப்பிட்டு பேசிட்டே இருக்காங்க.
இயக்குனர் சங்கம், ஒளிப்பதிவாளர் சங்கம், எடிட்டர் சங்கம், எழுத்தாளர் சங்கம், ஒவ்வொரு சங்கமாக கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னோட வேண்டுகோள் எப்படின்னா, இன்றைக்கி நம்ம திரைத்துறையிலிருந்து இன்றைக்கி ஒரு துணை முதலமைச்சராக இருக்கார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரிடம் இதை பற்றி பேசணும். இப்போ இங்கே வந்து நம்ம உதயகுமார் சார் வந்து அவ்வளோ ஆதங்கத்தை கொட்டினார். அது அவரோட பேச்சை கேட்கும்போது நமக்கு சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாருக்குமே ஒரு ஒரு வழி வரும். அதான் நமக்கு வருது. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரே ரெண்டு விஷயங்களை முடிச்சிட்டேன். ரெண்டு விஷயம் தான். எம்ஜிஆர் காலத்துலையும் சரி, ரஜினி காலத்துலையும் சரி, எனக்கு ஒரு 25 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி சரி, திரைப்படம்ங்கிறது அது ஒரு ஏழைக்கான ஒரு சாதனம். அப்போ தேட்டருக்கு போனோம்னா யார் போவாங்கன்னா, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்டு வேலை பார்க்குறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க, இப்படி உழைக்கிறவங்க எல்லாருமே அந்த உழைப்பின் களைப்பை தீர்க்கிறதுக்கு போகிற இடமா தான் திரையரங்கம் இருந்தது. அன்னைக்கு பணக்காரர்கள் படம் எடுத்தார்கள், ஏழைகள் படம் பார்த்தார்கள். இன்று பணக்காரர்களும் படம் பார்க்கிறார்கள், தயாரிப்பாளர் ஏழையை விடுகிறார்கள். ஏன்னா அன்றைக்கி ticket rate, mall rate, parking rate எல்லாத்தையும் ஒரு சராசரி ஒரு அடித்தர மக்கள்லாம் போய் பார்க்குற இடமா இல்லை. பணக்காரர்கள் பார்க்குறதுக்கு ஒரு தேட்டர் வேணும், நடுத்தர மக்கள் பார்க்குறதுக்கு அது அவங்களுக்கான ஒரு தேட்டர் வேணும், அடித்தர மக்கள், ஏழை மக்கள் அவங்க பார்க்குறதுக்கான ஒரு தேட்டர் வேணும், டிஃப்ரெண்ட் வேணும். இன்னைக்கு எல்லாமே ஒன்றா இருக்குது, எல்லா இடத்துலையும் 150 ரூபா டிக்கெட்டு அப்படிங்கும்போது எப்படி ஏழை எப்படி போவான்? நான் இன்று துணை முதலமைச்சராக இருக்க நம்ம துறையை, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம துறையிலிருந்து ஒருத்தர் போய் துணை முதலமைச்சராக இருக்கார், அந்த மாதிரி நான் பார்ப்பேன். அப்போ அவர் சினிமாவுக்கு சில பண்ணணும். நம்ம ஒரு வேண்டுகோள் தான், ஏழைகள் பார்ப்பதற்கான திரையரங்குகளை அரசு கட்ட வேண்டும். எப்படி ஏழைகள் சாப்பிடுவதற்கு ஒரு அம்மா உணவுன்னு ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கல்ல, இன்னைக்கு எத்தனை ஏழைகள் அம்மா உணவு சாப்பிட்றாங்க. இந்த சினிமா துறையிலேயே ஒரு ரொம்ப ஏழ்மையில் உள்ள தொழிலாளர்கள்லாம் நிறைய பேர் அம்மா உணவு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஏழைகளை பார்ப்பதற்கு அரசு திரையரங்கம்னு ஒன்று உருவாக்குங்க. இதுதான் உங்களுக்கு தீர்வாகுமே தவிர நீங்கள் தேட்டர்கள் டிக்கெட்டை குறைக்க சொல்ல முடியாது, ஜிஎஸ்டி குறைக்க சொல்ல முடியாது, லோக்கல் டேக்ஸை குறைக்க சொல்ல முடியாது. அதெல்லாம் ஏறுனா ஏறுனா தான், அதெல்லாம் நீங்கள் இறக்குறதுக்கே வழியெல்லாம் போயிடும். திரையரங்கம் எம்ஜிஆர் காலத்தில் எப்படி இருந்துச்சோ, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் கொடி கட்டி வர அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஏழைகளுக்கான இடமாக தேட்டர் இருக்க வேண்டும். அதற்கு அரசு வழிவகுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்து, சார் ஒரு படம் எடுத்துருக்கேன், எனக்கு ஆர்ஆர் மட்டும் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். மியூசிக் யார் சார் பண்ணிருக்காருன்னு கேட்டேன். டிஎஸ் முரளிதரன். சரி படத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்டேன். படத்தை போட்டு காட்டினாரு. உண்மையாகவே மிக பிரமாதமாக ஒரு நல்ல படம் அப்படிங்கிறது படம் பார்க்கும்போதே தெரிஞ்சது. படம் இப்போ நான் டபுள் பாசிட்டிவ் பார்க்கும்போதே எனக்கு 2-3 இடத்துல டியர்ஸ் வந்தது. உண்மையாகவே அற்புதமான படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ட்ரையாங்கிள் லவ்வை ரொம்ப எளிமையாக மிக பிரம்மாண்டமாகவும் அழகாக சொல்லியிருக்கிறாரு. செந்தமிழன் சார் ரொம்ப அற்புதமாக அந்த படத்துக்கு டைலாக் எழுதியிருக்கிறாரு. அவர் ஹீரோயினுடைய ஃபாதராக வேறு நடிச்சிருக்கிறாரு. பார்த்துருப்பீங்க செந்தமிழ் சார், உங்களுக்கெல்லாம் தெரியும். சிந்துநதி பூ டைரக்டர் மிக சிறப்பாக பணியாற்றிருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தூக்கி சுமந்தது பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொடியூசர் மணிபாய் சார் தான். உண்மையாகவே நான் சகாயநாதன், இந்த படத்தோட டைரக்டர் சகாயநாதன் நான் மீட் பண்ணல, யாரையுமே நான் மீட் பண்ணல. என் கூட வந்து படத்தை கொடுத்துட்டு நான் சொன்னேன், ஒரு 15 டேஸ் டைம் கொடுங்க சார், இந்த படத்துக்கு நான் ஆர்ஆர் முடிச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு. 15 டேஸ் கழிச்சு வந்து பார்த்தாரு. படம் பார்த்துட்டு ஆர்ஆர் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஆக்சுவலி வந்து டிஎஸ் முரளிதரனும் கணேஷ் ராமும் சாங் பண்ணியிருந்தனால அந்த சாங்கோட ஸ்டெம்ஸ் எல்லாம் கொடுங்க சார், ஆர்ஆர் பண்ணும்போது அந்த சாங்கை ஒட்டியே வந்து ஆர்ஆர் பண்ணோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த சாங்ஸ் எல்லாம் கொடுத்தா. அப்படியே உண்மையாகவே சொல்கிறேன், நான் வந்து ஒரு 15 டேஸ் ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்து ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு 5-6 தடவை இந்த படத்தை பார்த்துருப்பேன். ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கே ஒழிய எங்கேயுமே வந்து ஒரு திருப்பி இந்த படத்தை பார்க்குறேமே அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே போர் அடிக்கலை. உண்மையாகவே இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது மீடியா நண்பர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் சக்ஸஸ் ஆனார்னா தொடர்ந்து ஒரு நல்ல இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல புதுமுகம், தைரியமாக ஒரு புதுமுகங்களை வச்சு இன்னைக்கு படம் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸே இல்லை. ஸோ தைரியமாக வந்து புதுமுகங்களை வச்சு இந்த ப்ரொடியூசர் இந்த படத்தை தூக்கி சுமந்திருக்கிறாரு. அதுக்காகவே அவருக்கு ஒரு சல்யூட் கொடுக்கணும். இந்த படத்துல வந்து
மக்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு 90s கிட்ஸோட லவ் ஸ்டோரி. சும்மா சாதாரண லவ் ஸ்டோரி மாதிரி இல்லாமல், இன்னைக்கு இருக்கக்கூடிய லவ், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு லவ் மாதிரி இல்லாமல், செல்ஃபோன் இல்லாமல், ஃபேஸ்புக் இல்லாமல், இன்ஸ்டா இல்லாமல், அந்த காலத்தில் ஒரு பையன் ஒரு பொண்ணை எப்படி பார்க்குறான், அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாரும் அந்த காலத்தில் படிக்கும்போது, காலேஜ் போகும்போது, ஸ்கூலில் போனது எப்படி இருந்ததோ அதை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அந்த படத்தை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை, பாருங்கள். கண்டிப்பாக படம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா பாசிட்டிவாக எழுதுங்க. படத்தில் ஒரு அருமையான மெசேஜ் இருக்குது. ரொம்ப முக்கியமான மெசேஜ், இன்றைக்கி எல்லாரும் தெரிய வேண்டிய ஒரு மெசேஜ். ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல், ஒரு பையனுக்கு விருப்பம் இல்லாமல் எவ்வளோ ஆழமாக ஒரு காதலை சொன்னாலும் அந்த காதல் உண்மையான காதல் அல்ல. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வர்றது தான் உண்மையான காதல் அப்படிங்கிறது தான் கரெக்டான மெசேஜ். பிடிக்கலன்னா விட்டுறணும். பின்னாடியே போய் தொந்தரவு பண்ணி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது, ஆசிட் அடிக்கிறது, நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. டெல்லியில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அற்புதமான மெசேஜை இதை சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
ப்ரெஸ் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் நன்றி.
நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்த சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் நன்றி. இயக்குனர் சார் எல்லாருக்கும் நன்றி. எல்லாமே டிட்டோ பேசிட்டாப்புல, நான் என்ன பேசுறதுன்னு தெரில. எல்லாமே பேசினா திருப்பி ரிப்பீட்டடாக தான் இருக்கும். ஒரு உழைச்சி காசை கொண்டு வந்து ஒரு படம் தயாரிக்கிற தயாரிப்பாளர் வந்து இந்த காசை திரும்ப வரணுன்ட்டு ஓரளவுக்கு பரிச்சயமான முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது தான் அது ஒரு சேஃபர் சைடாக இருக்கும். இங்கே ஒரு சாமானிய மனுஷனுக்கு சினிமா கிடைக்கிறதுன்றதே ஒரு சரித்திர நிகழ்வு மாதிரி தான் இருக்குது. ஐ மீன், நான் எதை சொல்ல வரேன்னா, அந்த வாய்ப்பு வந்து சரியான போய் சேர்ற இடமோ, அது தேட்டர் ரிலீஸோ, ஒரு ப்ரெஸ் மீட்டோ, ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கிறது எல்லாமே. ஒரு உழைச்ச மனுஷன் காசை கொண்டு வந்து உண்மையிலே சீரியஸாக வாய்ப்பு தேடுற, உழைக்கணும்னு நினைக்கிற ரெண்டு பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு படம் பண்ணியிருக்கா போல். அந்த அன்பே சிவம் படத்தை சொல்லுவாங்கல்ல, அந்த மனசு தான் சார் அப்படின்ற மாதிரி. அது மனசுக்காக மட்டும் படம் ஓடுறதில்ல, படம் நல்லா இருந்தால் தான் பார்ப்பாங்க. இது நல்ல படமாகவும் இருக்கும். பார்த்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நேரம் இல்லாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு முதல்ல நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு வந்த உதயகுமார் சார் அவர்களுக்கு நன்றி, ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி, விஜயமுரளி அவர்களுக்கும் நன்றி, இசையமைப்பாளர் சிற்பி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம அனைவருக்கும் மேடையில் ஹீரோ எங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் வினோத் சார், ஜெனிஷ் அவர்களுக்கு, பேரரசு சாருக்கு வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். பயில்வான் ரங்கநாத் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டை மூட்டை தூக்கி தான் தொழில் நான் ஆரம்பித்தேன். பெரிய பணக்கார வீட்டு புள்ளலாம் நான் கிடையாது. ஆனால் எல்லாரையும் நல்லா மதிக்கணும், கவனிக்கணும் அப்படின்ட்டு எப்படியும் அந்த படத்தை வந்து யாருக்கும் பாக்கி இல்லாமல் நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் நல்லா எடுத்திருக்கேன்னு சொல்கிறத விட தயவுசெய்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வேறு வளவளன்னு பேச விரும்பல. உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் காப்பாற்றி விடுங்க. நன்றி.